எங்க வந்து என்ன பண்ற? விஜயகாந்த் சமாதியில் இருந்து விரட்டப்பட்ட TTF வாசன் தப்பித்தால் போதும் என ஓடிய TTF Vasan. Twin த்ரோட்லர்ஸ் எனும் யூடியூப் சேனல் மூலம் பிரபலமானவர் TTF வாசன். நெடுஞ்சாலைகளில் கூட பைக்கில் அதிவேகமாக செல்வது, சாகசங்களை நிகழ்த்துவது என பொதுமக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் செயல்பட்டு வந்த நிலையில் செப்டம்பர் பதினேழாம் தேதி சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் தனது பைக்கில் வாசன் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் சென்ற பைக் விபத்தில் சிக்கி பைக் அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த பயங்கர விபத்தில் சிக்கினாலும் வாசன் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். இதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து நீதிபதி TTF வாசனின் பைக்கை எரிக்கும்படியும் அவரது யூடியூப் சேனலை மூட வேண்டும் எனவும் கடுமையாக பேசி ஜாமீனை நிராகரித்தார். மேலும் பத்து ஆண்டுகளுக்கு அவரது ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்து உத்தரவிட்டது. சுமார் நாற்பது லட்சம் ஃபாலோயர்ஸ்களுடன் இயங்கும் தனது யூடியூப் சேனல் முடக்கப்பட்டால் வருமானத்திற்கு என்ன செய்வது என திகைத்து நின்ற TTF Vasan TTF automobiles private limited என்ற ஒரு கம்பெனி ஒன்றை தொடங்கியவர். அதிலும் நேர்மையாக சம்பாதிக்காமல் பல தில்லாலங்கடி செய்துள்ளது அம்பலமாகியுள்ளது. இன்றைய நவீன உலகில் மக்களை பல வகையில் ஏமாற்றி சுரண்டி சம்பாதிப்பதில் பல விதங்கள் உண்டு. அதில் TTF வாசன் ஒரு விதத்தை கையாண்டுள்ளார். உதாரணத்திற்கு ஒரு பலசரக்கு கடையில் சென்று ஒரு பொருளை முப்பது ரூபாய் கொடுத்து வாங்கினீர்கள் என்றால் அதே பொருள் ஒரு பாக்கெட் போட்டு ஒரு பிரபலமான கம்பெனி பெயருடன் விற்பனை செய்தால் அது ஐம்பது ரூபாய் விற்று உங்கள் தலையில் மிளகாய் அரைத்துவிடும் கார்ப்பரேட் நிறுவனங்கள். இப்படி மக்களை பல வகையில் ஏமாற்றி ஃபோர்ஜரி செய்து சம்பாதிக்கும் ஒரு தொழிலை தான் TTF வாசன் செய்து தற்பொழுது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளார். இணையத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடிய இருசக்கர வாகனங்களுக்கு பொருத்தக்கூடிய ஜிபிஎஸ் கருவியை மொத்தமாக வாங்கி அதில் TTF என்று லோகோவை பொருத்தி கவர்ச்சிகரமான அட்டை பெட்டியில் அடைத்து சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்து மக்களை ஏமாற்றி வருகிறார் TTF வாசன் என்று அந்த பொருளை வாங்கியவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். அதுவும் அந்த பொருள் ஏழாயிரம் ரூபாய் என்றும் ஐம்பது சதவிகிதம் ஆஃபர் அடிப்படையில் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் என இணையத்திலேயே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்கக்கூடிய ஒரு பொருளை மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்து மக்களை ஏமாற்றி வருகிறார் TTF வாசன். அதாவது இவர் ஒரு விஞ்ஞானி போன்றும் இவரே சுயமாக அந்த ஜிபிஎஸ் கருவியை கண்டுபிடித்து அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்வது போன்று பில்டப் கொடுக்கும் TTF வாசன் இணையதளத்தில் விற்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பொருளை இவர் மொத்தமாக வாங்கும் பொழுது கண்டிப்பாக எட்நூறு ரூபாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பார். அப்படி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை TTF logo முத்திரை குத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகிறார் TTF வாசன்.
சமீபத்தில் மறைந்த விஜயகாந்த் சமாதிக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்பு சமாதிக்கு வெளியே வந்து மக்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டிருந்தார் TTF வாசன். இதை அங்கிருந்த விஜயகாந்தின் ரசிகர் ஒருவரை பார்த்து கடும் கோபமடைந்த அவர், செல்ஃபி எடுக்கிற இடமா இது, யாரா இருந்தாலும் அடிச்சிருவன் பார்த்துக்கோங்க என TTF வாசனை பார்த்து கோபத்தில் கொந்தளிக்க, ஐயோ இடத்தை காலி பண்ணுடா என வடிவேலு காமெடி காட்சியில் வருவதற்கு முன்பு இங்கே அந்த விஜயகாந்த் ரசிகர் அடித்தாலும் அடித்து விடுவார் என நைஸாக தப்பித்து ஓடியுள்ளார் TTF வாசன். உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.